இந்திய பகுதிகள் அடங்கிய வரைபடத்துடன் ரூபாய் நோட்டு! நேபாளத்தின் செயலால் அதிர்ச்சி. ரஷ்ய அதிபர் புதின் 2 நாள் பயணமாக இந்தியா வருகை. புதிய இந்தியா மக்களை காக்க தயங்காது, யாருக்கும் தலைவணங்காது: பிரதமர் மோடி பேச்சு. கர்நாடக மாநிலம் உடுப்பியில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ண மடம் சார்பில் நடைபெற்ற கீதை பாராயண நிகழ்ச்சியில் 1 லட்சம் பேர் கலந்து கொண்டு பகவத் கீதையை வாசித்தனர். இந்த நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி கலந்து கொண்டார். பின்னர் அவர் பேசியதாவது: பகவத் கீதை அமைதி மற்றும் உண்மைக்காக பாடுபடவும், அராஜகம் செய்பவர்களை அழிக்க வேண்டியதன் அவசியத்தையும் நமக்கு கற்பிக்கிறது. நாங்கள் உலகமே ஒரே குடும்பம் என்பதில் நம்பிக்கை கொண்டுள்ளோம். மேலும் தர்மத்தை பாதுகாப்பவர்களை தர்மம் பாதுகாக்கிறது என்று கூறுகிறோம். கடந்த ஏப்ரல் மாதம் பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் 26 பேர் கொல்லப்பட்டனர். அதில் கர்நாடகத்தைச் சேர்ந்தவர்களும் உயிரிழந்தனர். அந்த தாக்குதலுக்கு நமது அரசு இந்திய ராணுவத்தின் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பதிலடி கொடுத்ததை இந்த தேசம் கண்டது. நமது செங்கோட்டை கிருஷ்ணரின் கருணையை வழங்கும் அதே சமயம் மிஷன் சுதர்சன் சக்ராவையும் அறிவிக்கும். மிஷன் சுதர்சன் சக்ரா நாட்டின் முக்கிய தளங்கள், தொழில்துறை மற்றும் பொது இடங்களுக்கு பாதுகாப்பை வழங்குகிறது. பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிராக முந்தைய அரசாங்கங்கள் அமைதி காத்து வந்தன. ஆனால் புதிய இந்தியா தனது மக்களை காக்க தயங்காது, யாருக்கும் தலைவணங்காது. தேசிய பாதுகாப்பின் முக்கிய அம்சம் அனைவருடனும் தோழமையுடன் செல்வதில் நம்பிக்கை கொள்வதும், அதே சமயம் தர்மத்தை பாதுகாப்பதற்காக எழுந்து நிற்பதுமாகும். இவ்வாறு பிரதமர் மோடி தெரிவித்தார். ரஷ்ய அதிபர் புதின் 4ஆம் தேதி இந்தியா வருகை. ரஷ்ய அதிபர் புதின் 2 நாட்கள் அரசுமுறை சுற்றுப்பயணமாக வரும் டிசம்பர் 4ஆம் தேதி இந்தியாவிற்கு வருகை தரவுள்ளார் என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தனது வருகையின் போது டெல்லியில் நடைபெறும் 23வது இந்தியா ரஷ்யா வருடாந்திர உச்சிமாநாட்டில் பிரதமர் மோடியுடன் ரஷ்ய அதிபர் புதின் கலந்து கொள்வார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ரஷ்ய அதிபர் புதினின் வரவிருக்கும் அரசுமுறை சுற்றுப்பயணம் இந்தியா மற்றும் ரஷ்யாவின் இருதரப்பு உறவுகளில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றத்தை மதிப்பாய்வு செய்யவும், சிறப்பு மற்றும் சலுகை பெற்ற மூலோபாய கூட்டாண்மை குறித்த தொலைநோக்கு பார்வையை வலுப்படுத்தவும், பிராந்திய மற்றும் உலகளாவிய பிரச்சினைகள் குறித்த கருத்துக்களை பரிமாறிக் கொள்ளவும் ஒரு வாய்ப்பை வழங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய பகுதிகள் அடங்கிய வரைபடத்துடன் ரூபாய் நோட்டு! நேபாளத்தின் செயலால் அதிர்ச்சி. உத்தரகாண்ட் எல்லையில் அமைந்துள்ள இந்திய பகுதிகளான காலாபனி, லிபுலேக் மற்றும் லிம்பியாதுரா பிராந்தியங்களை நேபாளம் சொந்தம் கொண்டாடி வருகிறது. கடந்த 2020ஆம் ஆண்டு நேபாளத்தின் அப்போதைய கே. பி. சர்மா ஒலி அரசு இந்த பகுதிகளை இணைத்து வரைபடம் வெளியிட்டது. இதை அந்த நாட்டு நாடாளுமன்றமும் பின்னர் அங்கீகரித்தது. இதற்கு அப்போது இந்தியா கடும் எதிர்ப்பை பதிவு செய்தது. ஒருதலைப்பட்சமான இந்த நடவடிக்கையை ஏற்க முடியாது என நேபாளத்துக்கு எச்சரிக்கையும் விடுத்தது. தற்போது இந்த பகுதிகளை உள்ளடக்கிய வரைபடத்துடன் புதிய 100 ரூபாய் நோட்டுகளை நேபாளம் வெளியிட்டுள்ளது. நேபாள ராஷ்டிர வங்கி வெளியிட்டுள்ள இந்த ரூபாய் நோட்டுகளால் இந்த விவகாரம் மீண்டும் பூதாகரமாகி இருக்கிறது. நேபாளத்தின் இந்த நடவடிக்கை இந்தியாவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.